ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கவிஞர் தமிழ் ஓளியை பற்றி பார்க்க போகிறோம். கவிஞர் தமிழ் ஓளி புதுவையில் பிறந்தாங்க. இவருடைய காலம் 1924லேருந்து 1965 வரை. இவர் வந்து பாரதியாரோட வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனோட மாணவராகவும் விளங்கியவர். பாரதியாரோட வழித்தோன்றல், பாரதிதாசனோட மாணவராகவும் விளங்கியவர். மக்களுக்காக பல படைப்புகளை என்ன செஞ்சுருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. இவருடைய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். அதான் இவருடைய படைப்புகளில் முக்கியமானவை. பள்ளி பாட புத்தகத்தில் வந்து பட்டமரம் அப்படிங்கிற ஒரு கவிதை இடம்பெற்றிருக்கு. அது வந்து தமிழ் ஒளியின் கவிதைகள் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்ற கவிதை தான். இதில் வந்து பாரதியாரோட வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவர் சொல்லி தமிழ் ஒளியை பார்த்தோம். லாஸ்ட் கிளாஸில் ஒருத்தரை பார்த்தோம், பாரதிதாசனோட பரம்பரை கவிஞருள் மூத்தவர் அப்படின்னு. அது யாருன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.